தமிழக IRS அதிகாரியும் வருமான வரித்துறை கூடுதல் ஆணையராகவும் பதவி வகித்து வந்த KG Arunraj இப்போது பதவியிலிருந்து விருப்ப ஓய்வு பெறுவதாக அறிவிச்சிருக்காரு. இவர் விரைவில் தமிழக வெற்றி கழகத்தில் இணைய வாய்ப்பு இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. அதாவது தமிழக வெற்றி கழகத்தில் இணையறதுக்காகத்தான் விருப்ப ஓய்வு பெற்றுள்ளதாக சொல்லப்படுது. தமிழகத்தில் இன்னும் 12 மாதங்களில் சட்டசபை தேர்தல் நடைபெற இருக்கும் நிலையில் அரசியல் கட்சிகள் இப்போவே தேர்தலுக்கு தயாராகி வராங்க. அந்த வகையில் தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற புதிய அரசியல் கட்சியினை தொடங்கியிருக்க நடிகர் விஜயும் கட்சி பணிகளை விறுவிறுப்பாக கவனித்து வரும் நிலையில் புதிய சின்னத்தை தேர்வு செய்யும் பணிகளையும் தீவிரமாக ஈடுபட்டிருக்காரு. கண்டிப்பாக அடுத்து வரும் தேர்தலில் வெற்றி பெறுவேன் அப்படின்னு சொல்லி வரும் நடிகர் விஜய் தன்னுடைய கட்சியின் தேர்தல் வியூக வகுப்பாளராக பிரசாந்த் கிஷோரை நியமிச்சிருக்காரு. திராவிட கட்சிகளுக்கு சவால் விடும் வகையில் முதல் முறையாக விஜய் தேர்தல் களத்தில் களம் காண்பது பரபரப்பாக பேசப்படுது. இப்படி இருக்கும்போது இப்போது IRS அதிகாரி அருண்ராஜ் விருப்ப ஓய்வு அறிவித்திருக்கிறதால இனி அவர் தான் தவெகவில் எல்லாம் அப்படின்னு சொல்லப்படுது. இவர் தான் இது வரைக்கும் நடிகர் விஜய்க்கு அரசியல் தொடர்பான அறிவுரைகளை வழங்கி வந்ததாக சொல்லப்படும் நிலையில் விரைவில் அதிகாரப்பூர்வமாகவே கட்சியில் இணைவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இப்போது விஜய்க்கு அரசியல் உத்திகள் குறித்து வியூகம் வகுக்கும் ஜான் ஆரோக்கியசாமியை அறிமுகம் செய்து வைத்ததும் இந்த அதிகாரி தான் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த அதிகாரி முதல்ல டாக்டராக இருந்த நிலையில் பின்னர் IRS தேர்வில் வெற்றி பெற்று வருமான வரித்துறை கூடுதல் ஆணையராக பதவியில் இருந்தார். இவரை கடந்த 2021 வருஷம் தேர்தல் காலத்தில் மத்திய நேரடி வாரியத்தின் தலைமை அலுவலகத்திற்கு பணியிடை மாற்றம் செய்ய தேர்தல் ஆணையம் பரிந்துரைச்சது. அதோட இப்போ இவர் தமிழக வெற்றி கழகத்தில் இணைவதாக சொல்லப்படும் நிலையில் அவருக்கு கட்சியில் மிகப்பெரிய பொறுப்பு வழங்கப்பட இருக்கு அப்படிங்கிற தகவலும் வெளியாகியிருக்கு. இவர் கட்சியில் இணையும் பட்சத்தில் அது அதிகாரப்பூர்வமாகவே விஜய்க்கு ஒரு மிகப்பெரிய பக்கபலமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இருந்தாலும் இதை பற்றியும் அடுத்து வர தேர்தலில் விஜயோடைய தமிழக வெற்றி கழகம் எவ்வளவு தொகுதிகளை வெல்லுவாங்க, இல்லை யார் கூட கூட்டணியில் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் போடுங்க. இதை மாதிரி மேலும் பல விஷயங்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் Fruit Mixture சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.